வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா இலங்கையில் வடமாகாணம், வடமாகாணத்தில் யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்திலும் அது ஒரு விசேஷித்த ஒரு தீவு பகுதிக்கு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து நாங்கள் நெடுந்தீவுக்கு நாங்கள் இன்றைக்கு அங்கு சென்று அங்குள்ள சிறப்பு இடங்களை வந்து நாங்கள் இன்றைக்கு பதிவேற்றம் செய்ய போகிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு வர உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒரு பெல்லை தட்ட வேணும், நல்லா பகிர வேணும். நாங்கள் இன்றைக்கு ஒரு கடல் பயணம் மூலம் இப்படி பல இடங்களில் வந்து எங்களுடைய தாயகத்தில் உள்ள சிறப்பான இடங்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் 6 மணிக்கே வந்த உடனே ஒரு கோச்சி வெளிக்கிட்டுட்டது. அதுவும் வந்து ஒரு சாமான்களால் கட்டிடப் பொருட்களோடு போய் கொண்டிருக்கோம். அந்த வகையில் நாங்கள் நெடுந்தீவில் இறங்கினதுக்கு பிறகு அங்கு என்னென்ன சிறப்பு இடங்கள் இருக்குதுன்றதை தான் உறவுகளுக்கு காட்ட போகிறோம். இது ஒரு பெரிய ஒரு ஆழ்கடல் என்றது உங்களுக்கு தெரியும். நெடுந்தீவுன்றது வந்து எங்களுடைய வடமாகாணத்திலே ஒரு சிறப்பான இடம். ஏனென்றால் நயினாதீவு, நெடுந்தீவு அப்படி பல இடங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் நெடுந்தீவு. உறவுகளை இப்போ நாங்கள் நெடுந்தீவினுடைய கரையோர பகுதியில் வந்து இறங்குதுறையில் இறங்கிட்டோம். இப்போ இறங்குதுறையில் வந்து புனர்நிர்மாண பணி வேலை நடைபெறதால் நாங்கள் இதன் பின்பகுதி இது நெடுந்தீவில் இறங்கு பகுதியால் இறங்கின உடனே இந்த திருவுருவ சிலை வந்து இருக்குது. இதில் இருந்து தான் நாங்கள் தீவகத்தினுடைய இந்த நெடுந்தீவுக்கான பயணத்தை நாங்கள் தொடங்குகிறோம். இதிலிருந்து பல பாகங்களுக்கு போய் இருக்கிற அத்தனை சிறப்பு அம்சங்களையும் வந்து நாங்கள் காணொலியாக்கி பகுதி பகுதியாக எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் காணொலி மூலம் கொண்டு வரோம். வாருங்க உறவுகளை காணொலிக்குள்ளே போவோம்.
இப்போ நாங்கள் வந்து அந்த குதிரைகள் வந்து மேய்ச்சல் தரவைக்கு தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்த இடத்துல முதலாவது அங்கே போகிறதுக்கு முதல் இதுலேயே ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு துறை ஒன்று இருக்குது. சின்ன ஒரு வந்து இதுகள் வந்து இதில் வந்து நிறைய தண்ணி நிற்குது. இந்த இடத்துலையும் வந்து குதிரைகள் வந்து குடிநீர், அதாவது வந்து தண்ணி குடிக்கிற இடம். அப்போ இந்த இடத்தையும் காட்டிக்கொண்டு நாங்கள் மேய்ச்சல் தரவைக்கு போய் அங்கே என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை தான் உறவுகளுக்கு பார்ப்போம். இந்த வரையக்குள்ள முதலாவது இடத்துல இப்படி ஒரு தண்ணீரோட ஒரு சிறிய ஒரு துறை ஒன்று இருக்குது. நாங்கள் அங்கே போய் மிச்சத்தை பார்ப்போம். உறவுகளே, இப்போ நாங்கள் நெடுந்தீவினுடைய ஒரு பகுதியில் தேசிய பூங்கா, இந்த இடம் வந்து தேசிய பூங்காண்டு இனம் காணப்பட்டது. இங்கே வந்து மிக அருகிய குதிரை இனங்கள் வந்து இங்கே வாழுது. இந்த இடங்களுக்கு தான் பல சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடங்களை வந்து பார்வையிட்டு தங்களுடைய உறவுகள் பிள்ளைகளோடு வந்து, அதாவது அதே மாதிரி புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவ வேறு வேறு புற நாடுகளில் இருந்து கூட வருகினோம். இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து பார்க்குற இடத்துல பார்த்தால் ஏனைய இடங்களில் இருக்கிற கால்நடைகள் எப்படி இருக்கிறோ அதே மாதிரியாக குதிரை இனங்கள் இங்கே வந்து இப்போ அரிதான குதிரை இனங்கள் இப்போ மேய்ச்சலில் நிற்கிறோம். அதைத்தான் எங்களோட உறவுகளுக்கு காட்ட போகிறோம். இங்கே வந்து இந்த இடத்துக்கு வார உறவுகள் வந்து ஒரு சிறப்பான இடம். பல ஆயிரக்கணக்கான உறவுகள் வந்து கடல் மூலம் வந்து, அதாவது வந்து படகு மூலம் அவைகள் இந்த பயணத்தை செய்து இந்த தீவகத்துக்குள்ளே, இந்த நெடுந்தீவுக்குள்ளே வந்து இங்கே வாகனங்களை பிடிச்சி கொண்டு வந்து தான் இந்த இடங்கள சிறப்பு இடங்களை வந்து பார்வையிடுகிறார்கள். அந்த வகையில் இது 2 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு காட்டுப்பாதை. இந்த இடத்துல வந்து குதிரைகள் வந்து அதில் மேய்ச்சல் தரவையாக காணப்படுது. இப்போ நாங்கள் வந்த நேரத்திலே எங்களுக்கு அரிதாக இருக்கிறபடியாக உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்குது. நாங்கள் கிட்ட போக ஓடுமோ என்னவோ தெரியல. பாருங்க உறவுகளை, இந்த குதிரை இடத்தை நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் சுவாரஸ்யமாக கதைச்சொண்டு போவோம். இது ஒரு மேய்ச்சல் தரவை உள்ள இடம். வெள்ளையர்கள் இங்கே ஆட்சி செய்து வெளியேறினதுக்கு பிறகு அரிதான குதிரை இனங்கள் கொஞ்சம் விட்டுட்டு போனபடியே அந்த குதிரை இனங்கள் வந்து இங்கே வந்து பெருகி இருக்குது, ஒரு அளவாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல சிறப்பு என்னென்னு சொன்னால், இந்த இடங்களில் வந்து நாங்கள் திரும்ப சொல்கிறோம் என்னென்னா, பல சுற்றுலா பயணிகள் பல பிற நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்து தீவகத்துக்குள்ளே வந்தால் நெடுந்தீவுக்குள்ளே வருவினம். நெடுந்தீவுக்குள்ளே வந்தால் இந்த குதிரை இனங்கள் எப்படி இருக்குது, குதிரையை பார்க்கணும்னு சொல்லி வார உறவுகள் வந்து நிறைய வருது. அப்போ நாங்கள் இன்றைக்கு நேரடியாக நாங்கள் வந்த நேரத்துக்கு இங்கே குதிரைகள் நிற்கிது. இந்த இடங்களில் வந்து இந்த பூர்வீக வரலாறும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் வெள்ளைக்காரர் இருந்துட்டு வெளியேறினதுக்கு பிறகு கொஞ்சம் குதிரைகள் விட்டுட்டு போனபடியாக தான் இன்றைக்கு வந்து இந்த நெடுந்தீவு பகுதியில் வந்து குதிரை வந்து பெருசாக பேசப்படுற ஒரு இடம். நெடுந்தீவில் குதிரைகள் இருக்குதுன்னு சொல்லி, அதே மாதிரி வார உறவுகள் கூட வாரவர்கள் கூட வந்து என்னென்னு சொன்னால் இதை ரசித்து பார்க்குறதுக்காக. இப்போ ஒரே இடத்துல பல நூற்றுக்கணக்கான குதிரைகளை வந்து பார்க்கக்குள்ள அவைகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷம் ஒன்று வரும். அந்த வகையில் தான் இப்போ இந்த குதிரை மேய்ச்சல் தரவையில் நாங்கள் நிற்கிறோம். இப்போ தேசிய பூங்கா. அதே மாதிரி பாருங்க உறவுகளை, அதில் தண்ணி ஒரு தரவை ஒன்று இருக்குது. இவியல் வந்து இதில் தான் தண்ணி குடிக்கிறவை ஆக்கள். இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கான இடமும் வந்து அவைகளுக்கு காணப்படுது. தீவகத்தில் குடிநீர் வசதி பிரச்சனை ஒன்று இருக்குது. இருந்தாலும் ஆனால் அந்த அவைகள் வந்து தண்ணி குடித்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் இந்த பக்கத்தால் இதில் நாங்கள் காட்டுறோம். ஆனால் ஓடி வந்து எங்களுக்கு அடிக்குதோ கடிக்குதோ அது எங்களுக்கு தெரியாது. அப்போ பார்க்க ஆக்களெல்லாம் பார்த்து பார்த்துட்டு நிற்கணும். ஒரு குட்டி ஆளும் நிற்கிது. பெரிய அளவில் ஓடுற மாதிரி தெரியல. தரவே ரெண்டு கலரில் நிற்கணும். ரெண்டு கலரில் குதிரைகள் பாருங்க, நல்லா அந்த அவைகளுக்கான முடியெல்லாம் வளர்ந்து சும்மா அப்படியே பெரிய பெரிய அளவில் இருக்குது. அந்த தென்னிந்திய திரைப்படங்களில் குதிரை சவாரி வார மாதிரி அங்கே பாருங்க, கழுத்துல எல்லாம் வந்து அவைகளுக்கு முடியல் வளர்ந்து பெரிய அளவில் காணுது. சரி, அவை கொஞ்சம் பயத்தில் வந்து ஓடிக்கொண்டிருக்கணும். ஒரு சவாரி என்று போட்டால் நல்லா தான் இருக்கும். எப்படி பாய்ச்சல் இடுவார்? ஹை ஹை, அதான் ஓட்டம். அப்படித்தான் ஆக்கள் அப்படி அப்படி போய் பேருந்து இப்படித்தான் வரையணும். இங்கே வந்து இதில் வந்து வேல் குளிச்சு முழுகிற இடம். இங்கே பாருங்க, ஆக்கள் தண்ணிக்குள்ளே நிற்கணும். இப்போ எங்களை கண்டுட்டு பயத்தில் நிற்கணும். கொஞ்சம் சேரம் இருக்குது போல இடக்கு. இவியல் வந்து இந்த மேய்ச்சல் தரவையில் வந்து கூடுதலாக அருகம்புல் தான் இருக்குது. எல்லாம் மாடுகளுடைய சாணகம் மாதிரி தான் இவையினுடைய சாணகமும். அங்கே எங்கே பார்த்தாலும் ஆக்கள் கொஞ்சம் நிறைய நிற்கணும். கொஞ்சம் பெரிய ஆக்கள் தண்ணிக்களால் கூட போயிடும். இதில் வெயில் காலங்களில் தண்ணி வத்தினா என்ன மாதிரியோ தெரியல. ஆனால் இதுகளெல்லாம் வற்றக்கூடிய ஒரு இடம்தான். இந்த இடங்கள் வற்றக்கூடிய இடங்கள். இதில் வந்து உறவுகளை நீங்கள் எல்லாரும் வந்து இந்த இதை இடங்களை அறிஞ்சவர்கள் அறியாதவர்கள் இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் இதில் பார்க்கலாம். இப்போ நேரடியாக இவ்வளோ பெரிய ஒரு குதிரை கூட்டத்தை காட்டேக்கில் அதை சின்னாக்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பாடசாலை மாணவர்கள் மாணவிகள் இந்த தீவகத்துக்குள்ளே வந்து நெடுந்தீவுக்கு விஜயம் செய்தால் நிறைய காட்சி அமைப்புகளை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி எங்களோட காணொளி இன்றைக்கு நிறைய இடங்களை தர இருக்குது. நிறைய இடங்களை பகுதி பகுதியாக வந்து நாங்கள் பதிவேற்றம் செய்து வெளியில் கொண்டு வரதுக்கு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ இந்த தேசிய பூங்காவில் உள்ள குதிரைகள் வந்து மேய்ச்சல் தரவையில் தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த மேய்ச்சல் தரவையில் வந்து ஆக்கள் எல்லோரும் மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஆக்கள் சில பேர் குளிக்கணும். அதே மாதிரி ஆக்களுக்கு அந்த நாங்கள் கண்ட உடனே பயத்தில் அங்கே பாருங்க புல்லுக்குள்ளே கிடந்து சுற்றினோம். இங்கே புள்ளியில் வந்து அந்த முதுகு கடிக்குதான் அதில் அந்த பெல்ட்டி அடிச்சு கொண்டு வைக்கணும்.
இந்த இடத்தை பார்க்க பச்சை பசும் புல்லுகள் வந்து நிறைஞ்சிருக்குது. என்னென்னா இந்த காலம் வந்து சரியாக இருக்குது. இந்த இடங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அழகிய ஒரு இடம், அழகிய இடம். தீவு நெடுந்தீவுக்குள்ளே இந்த இடம் ஒரு குதிரைகள் மேய்கிற இடம் ஒரு மிக அழகிய இடம். என்னென்னு சொன்னால் நல்ல நிறைய மரங்கள் எல்லாம் வந்து சின்ன சின்ன மரங்கள் என்றாலும் பூவரச மரங்கள் உட்பட எல்லா மரங்களும் நிற்குது. எவ்வளவு சந்தோஷமாக மேய்ஞ்சு கொண்டு இருக்கணும். இது ஒரு பெரிய ஒரு வெளியாக இருக்கிறபடியாக இப்படி பறந்து பட்டு மேய்ஞ்சிட்டு இந்த தரவையில் வந்து தண்ணியும் குடித்து தங்களுடைய சந்தோஷமாக இருக்கணும். வேணுன்னா ஆன உலத்தியல் மாதிரி தான் எல்லா இடமும் கிடக்கு. இதில் வந்து ஒரு பெரிய நீள் சதுரம் உள்ள ஒரு தொட்டி கிடக்குது. இந்த தொட்டி என்னன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து குதிரைகள் வந்து தண்ணி, அதாவது வந்து அருங்கூட வந்த உடனே அந்த தரவைகள் வந்து தண்ணி வத்திடுமா. தண்ணி வத்தினதுக்கு பிறகு இங்கே வந்து குடிநீர் கொண்டு வந்து நிறைச்சி விடுவினம்னு தான் சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அழகான முறையில் வந்து இந்த தொட்டி கட்டப்பட்டிருக்கு. இப்போ தண்ணி இல்லை, ஆனால் பிறகு வந்து அங்கே தண்ணி நிற்கிறபடியாக அந்த தரவையில் நல்ல ஒரு வியூவம் வடிவமாக இருக்கிற எல்லா பக்கமும் வந்து ஆட்கள் பறந்து போட்டு தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கணும். இந்த இடத்துல வந்து அங்கே தண்ணி இப்போ நாங்கள் காட்டினாங்கள் அந்த தண்ணி உள்ள இடம், அங்கே தண்ணீர் வத்தினா இந்த இடத்துல வந்து குதிரைகளுக்கான தண்ணீர் நிரப்பி இவை வந்து இதில் தான் குடிப்பினோம். ஏன்னாடா கடும் காற்று கூடின உடனே இங்கே ஒரு தட்டுப்பாடு, குடிநீர் வசதி தட்டுப்பாடு வாரது வழமை. அந்த வகையில் இந்த மிருகங்களுக்கான இந்த குதிரைகளுக்கான தண்ணீரை நிறைச்சி விடுவினோம். இதுதான் இந்த சிறப்பான இடங்கள். இதில் வேறு சிறப்பம்சங்களாக நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லியாச்சு. இது அந்த குதிரைக்கான ஒரு இடம். மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களை அன்பின் ஸ்ரீ.